வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு குண்டலினி யோக வாழ்க்கை நெறி. குண்டலினி யோகம் என்று சொன்னாலே சமுதாயத்தில் ஒரு பயம் ஏற்பட்ட ஒரு காலம். இதை ஒரு பயத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். இப்போ அந்த குண்டலினி யோகம் என்றால் என்ன? இது ஒரு மெய் ஞானம், மெய்ஞானம். இப்போ விஞ்ஞானம் அதீத வளர்ச்சி கண்டதினால் இந்த மெய்ஞானம் என்பது இந்த நடைமுறை வாழ்க்கையிலே குறைந்து கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ஓரளவுக்கு மெய்ஞானம் என்பது இப்பொழுது இல்லை என்ற ஒரு நிலைதான் பார்க்கிறோம். நீங்கள் மெய்ஞானம் என்று சொன்னால் அதை பக்தி வழி என்று எடுத்துக்கொள்ள முடியாது. பக்தி மார்க்கத்தில் மெய்ஞானத்தோடு இருந்த பக்தி இருந்தது என்று சொன்னாலும் இன்றைய பக்தி என்பது மெய்ஞானமே இல்லாத பக்தி என்ற ஒரு நிலையை தான் பார்க்கிறோம். வெறும் வேண்டுதல் இருக்கக்கூடிய பக்தி, வியாபாரமாக மாற்றப்பட்ட பக்தி என்று பார்க்கிறோம். சரி, ஆங்காங்கே மெய்ஞானம் என்பது இப்பொழுது போதிக்கப்பட்டு வருகிறதே என்று சொன்னால் அதுவும் வியாபார ரீதியாக அது முழுமையான விஞ்ஞானமாக இல்லாமல் மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு மனதுக்கு தகுந்தாற்போல் அதை மாற்றி உருமாற்றி அதை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நீர்த்து போன மெய்ஞானமாகத்தான் இப்பொழுது இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சரி, இந்த இடத்தில்தான் இந்த குண்டலினி யோகம் என்பது மனிதர்களுக்கு இன்றைய காலத்துக்கு பொருந்தாது என்று சொன்ன நிலையில் maharishi அவர்கள் குண்டலினி யோகத்தை எளிமைப்படுத்தி அவர்கள் கொடுத்தார்கள். எளிமைப்படுத்தி என்று சொன்னால், அதாவது இது கடும் thavam புரிந்து அது துறவியாக சன்னியாசியாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த குண்டலினி யோகம் என்று இருந்ததை maharishi அவர்கள் என்ன செய்கிறார்கள், இப்பொழுது இந்த வாழ்க்கையை சற்று மாற்றி துன்பமில்லாத வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கான குண்டலினி யோகம் என்பது இருந்தால் போதும், அந்த அளவில் அதை எளிமைப்படுத்தி கொடுத்தார். இப்போ குண்டலினி யோகம்னா இப்படிதான் இருக்கணும், முழுமையாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு யாரும் போவதற்கு தயாராக இல்லை. அப்ப எல்லாரும் விஞ்ஞானத்தை நோக்கி போய்விட்டார்கள். அப்ப மெய்ஞானமே இல்லாத விஞ்ஞானம் என்பது என்ன ஆகிறது? அதை துன்பத்தில் கொண்டு போய் உழற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுகிறது. இப்ப துன்பத்தின் உச்சத்துக்கு மனிதன் சென்று விட்டான். அப்ப இந்த காலகட்டத்தில் இது இந்த துன்பத்தை போக்கக்கூடிய அளவுக்காவது இந்த மெய்ஞானம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நோக்கம். சரி, அப்படி பார்க்கும் பொழுது இப்ப இந்த குண்டலினி யோகம் என்பதில் என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோம் குண்டலினி சக்தி என்பது என்ன? இதையெல்லாம் பெயரை வைத்துக் கொண்டு பயமுறுத்துகிற ஒரு காலம். இப்பொழுது நாம் புரிந்து கொள்வோம், குண்டலினி சக்தி என்பது வேறு ஒன்றுமல்ல, உயிர் சக்தி என்பதுதான் குண்டலினி சக்தி. உடலில் உயிர் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த உயிரின் ஓட்டத்திலிருந்து அதிலிருந்து வெளிப்படக்கூடிய உயிர் ஆற்றல் என்பது ஜீவகாந்தம் என்ற சுழற்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது உடலில் சில மையங்களை வைத்துக்கொண்டு அது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதைத்தான் குண்டலினி ஆற்றல் என்று சொல்லுகிறோம். இப்போ இந்த ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஜீவகாந்தம் என்பது இருக்கிறது அல்லவா, அதுதான் மனமாகவும் இருக்கிறது. இப்போ இந்த இன்பம் துன்பம் என்பதையெல்லாம் உணர்வது எது? மனம். இப்போ மனதில் தான் துன்பத்தை உணர்கிறோம். இந்த மனம் துன்பத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மனம் என்பது தனது மூலமாகிய உயிரிலே இணைய வேண்டும் என்பதுதான் இந்த குண்டலினி யோகம். யோகம் என்றாலே இணைதல் என்று பொருள். இப்போ மனம் உயிரில் இணைவதுதான் யோகம், அதுதான் குண்டலினி யோகம். ரொம்ப சிம்பிள் ஆயிடுச்சு. அப்ப maharishi என்ன பண்றாங்க, உடல் என்றால் என்ன, உடலில் உயிர் என்பது எது, அந்த உயிரிலிருந்து படற்கை நிலையாகி மனம் என்று அதை விளக்கி விட்டார்கள். விளக்கிய பிறகு படற்கை நிலையில் இருக்கக்கூடிய மனதினுடைய அலைச்சூழலை அவர்கள் கணக்கெடுத்து பீட்டா அலைச்சூழல் என்று சாதாரணமாக இருக்கிறது என்பதை கண்டு அதை ஆல்பா தீட்டா டெல்டா என்று சொன்னால் அது உயிரை நோக்கி உயிரில் இணைவதற்கான ஒரு உள்நோக்கு பயணம் என்பதை உணர்ந்து பீட்டா லெவலில் இருக்கக்கூடிய மனதின் அலைச்சூழலை ஆல்பா லெவலுக்கு மாற்றினோம்னாலே அது உயிரை நோக்கி பயணிக்கிறது. அப்ப உயிரில் மனம் இணைவதுதான் யோகம். இப்ப இப்படி சொன்னா அப்படி சொன்னோம்னா குண்டலினி யோகம் என்ற பயம் மாறிவிட்டது அல்லவா? சரி, உயிரில் இணைவது என்பது சொல்லும் பொழுது இன்றைய சிந்தனையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரில் இணைவது என்று சொன்னால் எந்த இடத்தில் இணைவது? உயிர் என்று சொன்னால் உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருந்தாலும் உடலின் மையத்தை வைத்துக் கொண்டுதான் ஓடும், அதுதான் மூலாதாரம். சரி, இப்ப மூலாதாரத்திலே இருந்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது என்ன பிரச்சனை என்று கேட்டால், அதாவது அந்த மூலாதாரம் என்பது இந்த ஐந்து பூதங் ஐம்பூதங்களுக்கும் ஐந்து புலன்களுக்கும் உரிய ஒரு மையமாக இருப்பதால் இந்த புலன் வழி செல்லு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மனம் அதில் மயங்கி அளவு மீறி போய்கொண்டு இருக்கிறது. இதில் அளவு முறையோடு நிற்க முடியவில்லை. இது யாருக்கு? மனிதனுக்கு மட்டும்தான் இப்படி இருக்கிறது. ஆனால் ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை இந்த அந்த புலன் உணர்வு என்பது தேவை அளவில் வெளிப்பட்டு அதில் தேவை முடிந்தவுடன் நின்று விட்டதே, இங்கு மனிதன் மட்டும் நிற்கவில்லையே, இதற்கு என்ன காரணம் என்பதை கண்டு உணர வேண்டும். இதை தமிழ் ஆனந்த யோகத்தில் நாம் அடிக்கடி நாம் இதை உணர்த்தி இருக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை அந்த அதனுடைய முதுகுத்தண்டு ஹரிசாண்டலா இருக்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம். ஹரிசாண்டலா இருக்கும்போது அதனுடைய மூலாதாரமும் உச்சியும், அந்த சுழுமுனை நாடி என்று சொல்கிறோமே, இது எப்பொழுதும் இணைப்பிலேயே இருந்து கொண்டிருக்கும். எப்பொழுதும் இணை இணைப்பிலே இருந்து கொண்டிருக்கும் என்று சொன்னாலும் அந்த மூலாதாரத்திலிருந்து விடுதலை பெற்று உச்சிக்கு அப்படி செல்ல முடியாது. ஏன்னா ஹரிசாண்டலா இருக்கும்போது ரெண்டும் சமநிலையில் தான் இருந்து கொண்டிருக்கும். அப்ப எப்பொழுதும் அந்த இணைப்பு இருந்து கொண்டே இருப்பதால் அந்த புலன் வழியான மயக்கம் என்பது அங்கு இல்லை. தேவையானவர்கள் அந்த புலன் வழி மனம் செல்லும், தேவை முடிந்தவன் அது தானாக நின்றுவிடும் என்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் மனிதன் என்று தோன்றியது ஆறாவது அறிவு என்ற நிலையில் மனிதன் தோன்றிய போது அங்கு மனிதனுடைய உடலில் அந்த முதுகுத்தண்டு வெர்டிக்கலாக அது நிமிர்ந்து நிற்கக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டது. அப்படி நிமிர்ந்து நிற்கும் போது என்ன ஆகிறது? இந்த புவியீர்ப்பு விசை என்று சொல்கிறோமே, சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்பது புது புவியீர்ப்பு விசையாக நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதன் அடிப்படையில் இது மூலாதாரத்தில் தான் இருக்கும். உடலின் மையத்தில் இருக்கும் என்பது ஒன்று. அந்த முதுகுத்தண்டில் சுழுமுனை நாடியிலே உச்சிக்கு அது செல்ல முடியாது. ஏன்? அந்த புவியீர்ப்பு விசை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி அல்லது சூழ்ந்தழுத்தும் சக்தியினால் அது மூலாதாரத்தில் தான் நிற்கிறது. அப்ப மூலாதாரத்தில் மட்டும் இருக்கும் பொழுது அங்கு அந்த புலன் நிலையிலே விழிப்பு நிலை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இல்லாமல் மயக்க நிலைக்கு மனிதன் செல்லுகிறான். அப்ப அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் இந்த மயக்க நிலையில் தான் இருக்கும். அப்ப maharishi என்ன பண்றாங்க, இந்த குண்டலினி யோகத்துல இந்த உயிரின் மையத்தை மாற்றி அமைக்கிறார்கள். எங்க சொல்றாங்க? முதல்ல ஆக்கினை கொண்டு வந்துடுறாங்க. ஆக்கினை கொண்டு வர்றாங்கன்னா அதுக்கு முன்னாடி நாலு மையம் இருக்கு. இப்ப மூலாதாரம் என்பது மண் மையம், அதுக்கு அடுத்தது சுவாதிஸ்தானம் நீர் மையம், மணிப்புரகம் நெருப்பு மையம், அநாகதம் காற்று மையம், விசுத்தி என்பது விண் மையம். இப்ப இந்த ஐந்து புலன் மையங்களையும் கடந்து ஆறாவது மையம் ஆக்கினை. அது இப்போ இது எல்லாமே, இந்த மையங்கள் எல்லாமே ஒரு நாளமில்லா சுரப்பிகள் என்று சொல்லப்படுகிறது விஞ்ஞானத்தில். இந்த நாளமில்லா சுரப்பிகள் என்பது இந்த உயிர் மையம் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தது.
இப்போ நம்ம பேருந்து நிலையம் என்று சொல்லுகிறோம், அதுதான் மூலாதாரம்னு வச்சுக்கோங்க. பேருந்து நிறுத்தம் என்று சொல்லுகிறோமே, அதுவெல்லாம் இந்த மையங்களாக இருக்கிறது. இப்போ பேருந்து நிலையத்தில் சென்றுதான் பஸ்ஸில் ஏறணும்னு இல்லை, பேருந்து நிறுத்தத்திலும் நாம் பஸ்ஸில் ஏற முடியும். அப்ப அந்த அடிப்படையிலே இந்த ஒவ்வொரு அந்த நாளமில்லா சுரப்பியும் அந்த உயிர் அங்கிருந்து இயங்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதற்கு இருக்கிறது. உயிர் மையம் கொள்ளக்கூடிய இடங்கள் இருக்கிறது. அப்ப இந்த ஐந்தையும் கடந்த ஆறாவது மையத்தில் அந்த உயிரை இருந்து இயங்க செய்யக்கூடிய ஒரு நிலை கொண்டு வந்து விட்டால் இந்த புலனிலிருந்து மயக்கம் தெளிந்துவிடும் என்ற அடிப்படையில் தான் maharishi அவர்கள் இந்த குண்டலினி யோகம் என்பதில் முதலில் ஆக்கினை தீட்சை என்பதை கொடுத்து புலன் மயக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். இங்கு இவர்கள் நோக்கம், இறுதி நோக்கம் இறைநிலை உணர்வது என்று இருந்தாலும் இந்த எளிய முறை குண்டலினி யோகத்தின் நோக்கம் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவது. ஏன் துன்பம் வருகிறது? இந்த புலன் வழி வாழ்க்கையில் தேவையை மீறி அளவு முறை மீறியதுதான் துன்பம். இது நாம அடிக்கடி பேசியிருக்கிறோம். அப்ப அளவு முறை மீறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மனதுக்கு அந்த பக்குவம் வர வேண்டும், விழிப்புணர்வு வர வேண்டும். அந்த விழிப்புணர்வை கொடுப்பதுதான் அந்த ஆக்கினை என்று சொல்லுகிறோம். அப்ப என்ன பண்றோம்? அந்த புருவ மையத்திலே உள்ளே பிட்யூட்டரி அந்த சுரப்பி மனதை அந்த புருவ மையத்திலேயே வைத்து thavam செய்யும் போது உயிர் அங்கிருந்து இயங்குகிறது. அப்ப உயிர் மையம் அந்த ஆக்கினை மையமாக மாறி அங்கிருந்து உடல் முழுவதும் இயங்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கிறோம். இப்ப அந்த ஆக்கினை மையத்தில் மனம் உயிரோடு இணைகிறது. இதுதான் யோகம். அப்ப இந்த அடிப்படையில் இதைத்தான் நம்ம என்ன சொன்னாங்க, கரு என்பது அந்த இடத்துல மாற்றி புருவ மையத்தில் வச்சதுனால கரு மாறி அந்த இடத்திலிருந்து இயங்குகிறது என்பதை அடிப்படையாக கொண்டுதான் கருமாரி அம்மன் என்றெல்லாம் சொன்னார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே ஆக்கினை என்ற ஒரு thavam தான் குண்டலினி யோகத்தின் எளிமைப்படுத்தப்பட்ட முதல் தவமாக இருக்கிறது. இங்கு புலன் மயக்கத்திலிருந்து விடுதலை வருகிறது. சரி, அதுக்கடுத்து துரியம் என்று சொல்லும்போது உச்சி, அங்கு வரும்போது அந்த புலன் மயக்க அனுபவங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த கர்ம வினைகள் என்று சொல்லக்கூடிய பதிவுகள் இருக்கிறது அல்லவா, அதிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒரு நிலை வருகிறது. ஆக இந்த எளிய முறை குண்டலினி யோகத்தில் ஆக்கினை துரியம் இந்த இரண்டு மட்டுமே நமது வாழ்க்கையில் துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு மையமாக அமைந்து வருகிறது. இப்ப இந்த இடத்துல வரும்பொழுது மூலாதாரத்திலிருந்து விடுதலை பெற்று துரியத்தில் நிற்கக்கூடிய ஒரு நிலை மனிதனுக்கு மட்டும்தான் கிடைக்கிறது. ஆனால் அது விலங்கினங்களுக்கு அப்படி இல்லை. அப்ப அந்த அடிப்படையில் வரும்பொழுதுதான் மனிதன் இன்னும் அதையும் கடந்து துரியாதீதம் என்ற நிலைக்கு சென்று இறை உணர்வு பெற முடியும் என்பதையும் இங்கு maharishi அவர்கள் எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இந்த thavam செய்யும் பொழுது மனதுக்கு ஒரு விழிப்பு நிலை கிடைத்து விடுகிறது.
அந்த விழிப்பு நிலை கிடைத்தாலும் அதை எந்த அளவில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற வாழ்க்கை முறையை நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் maharishi அவர்கள் என்ன சொல்லிவிட்டார், வாழ்க்கை தத்துவம் என்றும் தற்சோதனை அகத்தாய்வுகள் பயிற்சிகள், இந்த கர்மவினை செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம், இதுபோல காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம் என்று இந்த தத்துவங்களை எல்லாம் கொடுத்து அதை உணர்ந்து அதில் நிலை வருவதற்காக இதை எல்லாத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த குண்டலினி யோக வாழ்க்கை நெறி என்பது வேறு ஒன்றுமல்ல, இது எதுவும் பயப்படுவதற்காக அல்ல. வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நெறி. இது வேணுமா வேணாமா? யாருக்கு வேண்டும்? இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணூத்தி ஐம்பது கோடி மனிதனுக்கும் வேண்டும். ஏன்? எல்லோரும் துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இந்த விஞ்ஞானம் வளர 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 விஞ்ஞானத்தின் வழியிலேயே வாழ்க்கையை நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம், அதுவே போதும், இதுவே எங்களுக்கு வசதியாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் துன்பம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இப்பொழுதுதான் உணர ஆரம்பித்துக் கொண்டு இருக்கிறார்கள். விஞ்ஞானம் எதிலெல்லாம் வளர்ச்சி இருந்ததோ அதில் சுகமும் வசதியும் பெருகியது. வசதி பெருக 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 துன்பமும் பெருகுகிறது என்பதை உணர்வதற்கு இவ்வளவு காலம் ஆகிவிட்டது. அப்ப மெய்ஞானம் என்பது விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்ந்ததோ அதற்கு இணையாக மெய்ஞானமும் வளர்ந்தால்தான் வாழ்க்கையில் அந்த துன்பமில்லாத வாழ்க்கை வாழ முடியும் என்பதை இப்பொழுதுதான் மனிதர்கள் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ஆக இந்த மெய்ஞானம் என்பது முறையாக கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. இது விளக்கத்தோடு கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் உண்மை. இதையும் ரகசியமாக வைத்துக்கொண்டு அதை வைத்துக்கொண்டு கோடி கோடியாக பொருளீட்டக்கூடிய அந்த மெய்ஞான ஆசிரமங்களும் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை. மனிதர்கள் தான் விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும். எது உண்மை, எது நிலையான துன்பத்தை போக்கக்கூடியது? சில இடங்களில் தற்காலிகமாக அப்படி துன்பம் போக்குவது போல் ஒரு மாயையை உருவாக்கி கோடிக்கணக்கில் பணத்தை குவிக்கிற அந்த இயக்கங்களில் மக்கள் அதிகமாக போவதை பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால் இவர்கள் அந்த தற்காலிக சுகத்தையே நாடி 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 இப்படி ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்த மருத்துவத்திலே அலோபதி விஞ்ஞான மருத்துவம் தற்காலிக சுகத்தை கொடுத்தோன்னே அதில் போய் மயங்கிதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய நோய்களும் நோயாளிகளாகவும் மாறி இருக்கிறார்கள். தற்காலிக சுகத்துக்கு போய் நாம் மயங்கியதுதான் காரணம். நிலையான நீடித்த சுகம் வேண்டும் ஆரோக்கியத்தில், நிலையான நீடித்த துன்பமில்லாத வாழ்க்கை வேண்டும். அப்படி என்று சொன்னால் இந்த குண்டலினி யோக வாழ்க்கை நெறி என்ற மெய்ஞானம் என்பது இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அதை நமக்கு அற்புதமாக கொடுத்தவர் vethathiri maharishi. அதில் நமக்கு இணைப்பு கிடைத்திருக்கிறது என்பதை ஒரு பெரிய ஒரு யோகம். ஆனால் இணைப்பு கிடைத்தாலும் இதை சரியாக புரிந்து கொண்டு சரியாக நாம் அதை பயன்படுத்துகிறோமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் தான் இந்த சமுதாயத்துக்கு இந்த தத்துவம், இந்த வாழ்க்கை நெறி, முறையாக உண்மையாக உள்ளது உள்ளபடி சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே tamil anandha yogam இங்கு இருக்கக்கூடிய பயிற்சிகளை எல்லாம் அந்த உள்ளது உள்ளபடி கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த vethathiriyam என்பது நீத்து போகாமல் பிற்காலத்தில் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சிந்தனைகளை எல்லாம் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் கேட்டு பயன்படுத்தி துன்பமில்லாத வாழ்க்கை வாழ்வதோடு இந்த சமுதாயத்தில் அனைவரும் துன்பமில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த சிந்தனைகளை அனைவருக்கும் பகிர்ந்து நாம் சமுதாயத்தையும் ஒரு அமைதியான ஆரோக்கியமான சமுதாயமாக மாற்ற உதவி செய்வோம். அந்த சேவை தொண்டு என்பதை நாமும் செய்வோம், ஒவ்வொருவரும் செய்வோம். வாழ்க வளமுடன்.